அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்களை தான். அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி சில முக்கியமான விஷயங்கள், அதாவது ரொம்ப சூட்சமமான சில விஷயங்களை இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஓப்பனாக எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன். அதனால் பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் நாளை மட்டும்தான் அதை பயன்படுத்தணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. மாத மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாமல் செய்யலாம். ஏற்கனவே அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அந்த 24 நிமிடங்களில் நாம் உச்சரிக்க வேண்டிய அபிஜித் நட்சத்திர ஸ்துதி என்ன அப்படிங்கிறத நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட நான் பகிர்ந்திருக்கிறேன். இது அதைவிட மிகவும் சூட்சமமான ஒரு நாமம், பெருமாளோட மிக மிக உன்னதமான ஒரு நாமம். இந்த ஒரு நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வறுமை, நம்முடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது தீரும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான நிலை நமக்கு ஏற்படும். இதை ஏன் நான் நாளைக்கு சனிக்கிழமையில சனி ஹோரையில் காலையில் 6 to 7 சனி ஹோரை, அந்த நேரத்தில் இதை நீங்கள் உச்சரிப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறேன்னா, சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய ஒரு நாள், சனி பகவானுக்கும் உரிய ஒரு நாள். நிறைய பேர் கடன் பிரச்சனையினால பாதிக்கப்படுவது அப்படிங்கிறது சனியனோட தாக்கம் அவங்க ஜாதகத்தில் இருப்பதனால தான். அதனால தான் நம்ம கடன் சுமையிலிருந்து வெளியில வரணும்னா நீங்கள் தினம்தோறுமே காகத்திற்கு சாப்பாடு வைங்க. நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பு காகத்திற்கு சாப்பாடு வைங்க. அப்படி தினம்தோறும் வைக்க முடியாவிட்டாலும் சனிக்கிழமையில் மட்டுமாவது நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, அவருக்கு வெற்றிலை மாலை போடுங்க அப்படின்னு பல சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய சேனல்ல நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வந்திருக்கிறேன். கடன் சுமையிலிருந்து வெளியில வருவதற்கு நாளைய தினத்தை இந்த 24 நிமிடங்களை நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த 28வது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அந்த 28வது நட்சத்திரத்தோட சிறப்பை எல்லாரும் அறிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஒரு சூட்சமமான ரகசியமான நட்சத்திரமாகவே வச்சிருந்தாங்க. ஏன்னா கெட்டவர்கள் கையில் இது கிடைச்சதுன்னா அந்த நேரத்துல ஏதாவது ஒரு தீயது நடக்கணும்னு அவங்க வேண்டனாலும் அது நடந்தே தான் தீரும் அப்படிங்கிறதுக்காக அதை சூட்சமமான ஒரு நட்சத்திரமாக வச்சிருந்தாங்க. ஆனா காலப்போக்குல எல்லா சூட்சமங்களும் வெளியில வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அபிஜித் நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தேவதை, அதிதேவதை ஒருத்தவங்க இருக்கிறாங்க, பிரத்யதி தேவதை அப்படின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா.
பிரத்யதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம மூர்த்தி பெருமாள். ஸோ நம்ம பிரம்மாவை இந்த நேரத்தில் ஒரு நிமிடமாவது நினைத்து வழிபாடு செய்யணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்குன்னு ஒரு வழிபாடு ரொம்ப யாருமே பண்ணுறதே கிடையாது. அவருக்கான கோவில்களும் இல்லவே இல்லை. ஆனால் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் திருப்பட்டூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. ஸோ நம்ம இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அந்த கோவிலில் ஒரு முறையாவது நம்ம போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி திருக்கண்ணபுரத்தில் நம்ம போயிட்டு வழிபாடு செய்யணும்னு சொல்கிறோமோ அதே போலவே இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கும் நம்ம போகணும்னு சொல்லப்படுது. இந்த 24 நிமிடத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருளை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பெருமாளோட இந்த ஒரு பெயரை நீங்கள் குறைந்தது 27 முறை நீங்கள் உச்சரித்தாலே போதும், உங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய நன்மைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவ்வளோ பலன் தரக்கூடியது. ஜாதிக்காய் அப்படிங்கிறதே நம்மை சாதிக்க வைக்கக்கூடிய காய் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஜாதிக்காயை அதாவது நீங்கள் மற்ற வழிபாட்டுக்கு பயன்படுத்தி அதை வந்து நீங்கள் முடிச்சு போட்டு வச்சிருக்கிறீங்க, அந்த முடிச்சிலிருந்தெல்லாம் ஜாதிக்காயை எடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து மற்றொரு வழிபாட்டில் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஜாதிக்காய் நீங்கள் புதுசாக வச்சிருக்கிறேன், எதுலேயுமே நான் இன்னும் அதை பயன்படுத்தலை அப்படிங்கிற ஒரு ஜாதிக்காயை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வையுங்க. ஜாதிக்காய் அப்படின்னா நட்மக்கு. இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில் வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை ஓம் புரந்தராய நம, ஓம் புரந்தராய நம, இந்த ஒரு நாமம் விஷ்ணு அஷ்டோத்திர நாமாவளியில சொல்லப்பட்டிருக்குதுங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில ஜாதிக்காயை வச்சுக்கிட்டு நீங்க இந்த ஒரு நாமத்தை குறைந்தது 27 முறை, அதிகபட்சம் 108 முறை நீங்க அந்த நேரத்துல உச்சரிக்கும் பொழுது அந்த பெயரோட சக்தி நீங்க உங்க வலது கையில வச்சிருக்கக்கூடிய ஜாதிக்காய் உள்ளார ஊடுருவும். அப்படி நீங்க ஜபித்த ஜாதிக்காயை உங்களுடைய பீரோல பணப்பெட்டியிலையோ அல்லது நீங்க கடன் வாங்கின ரசீது ஏதாவது இருக்கும் இல்லையா, பேங்க் டாக்குமெண்ட்டு, நம்ம லோன், அது கூட நீங்க வச்சிடுங்க. ஒவ்வொரு முறை அபிஜித் நட்சத்திர நேரத்திலையும் இந்த ஜாதிக்காயை அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து ஓம் புரந்தராய நம, ஓம் புரந்தராய நம அப்படிங்கிற இந்த ஒரு நாமத்தை மட்டும் நீங்க உச்சரிங்க. இப்போ இதை வந்து யார் யாரெல்லாம் உச்சரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள், அதாவது தீட்டு காலங்கள்ல இல்லாம உடலாலும் மனதாலும் சுத்தமாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும் ஜாதிக்காயை கையில வச்சு இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். மற்றவர்கள் வந்து வெறும் இந்த மந்திர உச்சரிப்பு மட்டும் நீங்க செய்யலாம். அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதியும் நீங்க உச்சரிக்கலாம்.
இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் ஆரம்பித்து பாருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா நாளைக்கு சனிக்கிழமை கடன் சுமை நமக்கு குறையணும்னா ஒன்று செவ்வாய்க்கிழமையில ஒரு வழிபாட்டை ஆரம்பிக்கணும், அல்லது சனிக்கிழமையில ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் நீங்கள் நாளை சனிக்கிழமை நீங்கள் வந்து ஜாதிக்காயை இன்றைக்கே ரெடி பண்ணிடுங்க. தயவு செய்து இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல புண்ணிய பலன் உங்களுக்கும் கிடைத்தே தீரும். நம்ம காசு கொடுத்து மற்றவங்களுக்கு உதவலை, பொருள் கொடுத்து உதவலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் இதை மாதிரி நல்ல விஷயங்களை, நேரம் கம்மியாக இருக்குது நம்மளுக்கு, ஸோ இதை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருமே செய்து பார்த்து பலன் அடைவாங்க. இப்போது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நாங்கள் வானத்தில் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த திருவோணம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் இந்த கிழக்கு அடிவானத்தில் நீங்கள் வந்து இதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல அந்த வானவியல் நிபுணர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம் எங்கெங்கெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சவங்களால இதை நல்லாவே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னும் சொல்கிறாங்க. மற்றொரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலுக்கு நம்ம போயிட்டு அந்த நேரத்தில் பெருமாளை சேவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாங்க. ஏன்னா இந்த ஒரு திருத்தலத்தில் தான் பெருமாள் தன்னுடைய மயிலிறகுல அந்த நட்சத்திரத்தை வந்து சூட்டிக்கிட்டு அவர் வந்து காட்சி அளித்தாராம். அதனால் அந்த நேரத்தில் நம்ம பெருமாள் கிட்ட போய் என்ன வேண்டுதல் நம்ம வைத்தாலும் அது நிச்சயமாக நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை இந்த நேரத்தில் செய்வோம். ஜாதிக்காயை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நாமத்தை அவசியம் அனைவரும் உச்சரிங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையான இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.